திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல அங்கயற்கண்ணியுடனாகிய ஆலவாய் சொக்கநாத பெருமானுடைய ஒப்பற்ற தனிப்பெரும் கருணையினாலும் நமது ஆச்சாரிய பெருமக்களின் குருவருளாலும் மார்கழி மாதத்தின் பத்தாவது நாளான இன்று திருவெம்பாவையின் பத்தாவது திருப்பாடலும் அதற்கு பொருளும் சிந்திக்க இருக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லாம் பொருள் முடிவே. பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உளவா ஒரு தோழன் தொண்டருளன் கோதில் குலத்தரந்தன் கோயிற்பினா பிள்ளைகாள். ஏதவனூர் ஏதவன் பேர் ஆருற்றார் யாரையலார் ஏதவனை பாடும் பரிசேலோரெம்பாவாய். பாவை நீராட்டுக்குச் செல்லும் பெண்டீர் கோயில் பணி செய்யும் பெண்டீரை நோக்கி, திருக்கோயில் குற்றமில்லாத குலத்தினை உடைய பணிப்பெண்களே, இறைவனின் திருவடி மலர்கள் பாதாளம் ஏழினுக்கும் கீழாய் சொல்லுக்குள் அளவுபடுத்த இயலாததாக இருக்கும். மலர்கள் சூடிய திருமுடியோ மேலே உள்ள எல்லா பொருள்களுக்கும் மேலானதாக முடிவு கொண்டு விளங்கும். அப்பெருமான் திருவுடம்பு ஒன்றல்லன், ஒரு பக்கம் உமையாளை திருமேனியில் கொண்டு விளங்குபவன். வேதம் முதலாக விண்ணோரும் மண்ணோரும் புகழ்ச்சியால் சொல்லுதற்கு இயலாத ஒப்பற்ற தோழன், அடியார்களின் நடுவே விளங்குபவன். அப்பெருமானின் திருக்கோயிலில் உள்ள நீவீர் அவன் ஊர் யாது, அவன் பெயர் யாது, அவனுக்கு உற்றார்தாம் யாவர், அவனுக்கு அயலார் யாவர், அப்பெருமானை பாடும் வகை யாது கூறுவீர் என்று சொல்லி பாவை நோன்பு வழிபாடு இயற்ற செல்கின்றனர். திருச்சிற்றம்பலம்.